காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் பங்கு பெற ஆன்லைன் பதிவு நடைபெறுகிறது. 2024-25ஆம் ஆண்டிற்கான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ள நிலையில் இதில் அனைத்து நபர்களும் கலந்து கொள்ளலாம் எனவும் இவர்கள் கலந்து கொள்ள ஆன்லைனில் பதிவு செய்யும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உத்தரவின் பேரில் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட விளையாட்டு அலுவலர்கள் மூலம் முன்பதிவு நடைபெற்று வருகிறது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பங்கு பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது. அரசு அலுவலர்கள் பயன்படும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தற்பொழுது ஆன்லைன் பதிவு நடைபெற்று வருகிறது. தேவைப்படும் அவர்கள் இதில் பதிவு செய்து முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்தும் மாபெரும் தமிழ்நாடு முதலமைச்சர் விளையாட்டுப் போட்டி அடுத்த மாதம் வந்து நடக்க இருக்குது. அதற்கான முன்பதிவு தற்பொழுது காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வந்து இப்போ நடைபெற்று இருக்குது. இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஆன்லைன் என்ட்ரி ஈஸியாக இருக்குது. ஆன்லைன் என்ட்ரி பண்ணுறதுக்கு இது ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கிறவங்க, அதே போல் காலேஜ் படிக்கிறவங்க, அதே போல் பொதுமக்கள், கவர்மெண்ட் எம்ப்ளாயி, மாற்றுத்திறனாளி அனைவரும் இதில் வந்து கலந்துக்கலாம். இந்த போட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 37 கோடி ரூபாய் பரிசு தொகை வந்து நம்ம மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஐயா அவர்களை வந்து இதுக்கு அறிவிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயி எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தை வந்து பேணி காக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழுக்க முழுக்க அனைத்து ஊழியர்களும் பங்கு பெறணுங்கிற மோட்டிவோடு இதை நாங்கள் வந்து இங்கே கவர்மெண்ட் எம்ப்ளாயிக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் பொதுமக்களுக்கும் இங்கே நாங்கள் என்ட்ரி போட்டுட்ருக்கோம். அதே போல் பள்ளி கல்வித்துறையிலையும் காலேஜ் எஜுகேஷனுக்கும் நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இதன் மூலமாக அனைவரும் பங்கு பெற்று அனைவரும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். பரிசு தொகை எல்லாருமே வெற்றி பெறணுங்கிற இது மூலமாக.